வணக்கம், நான் உங்கள் காப்பா. ஒரு ஜாதகத்தை ஒரு இளம் வயதுக்காரர் ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாரு. அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் வரும்பொழுது அவங்க சாதாரணமாகவே கேட்கிற விஷயம், பையனுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா அப்படின்னு. நம்ம இப்போ இந்த வீடியோவில் ஜாதக ரீதியாக நம்ம இதை அணுக போகிறதில்ல. ஒரு மத ரீதியாக, பாரம்பரிய ரீதியாக பண்பாடு என்ன சொல்லுது, நம்ம எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் இது சம்மந்தமான பேச்சுகள் அதிகமாக பேசுறதில்ல, இருந்தாலும் ஒரு விஷயத்தை பாட்டத்துலேருந்து வருவோமே அப்படின்றதுனால இந்த வீடியோ போடுறேன். நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து இந்து கலாச்சாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து மதம் இல்லை, கலாச்சாரம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதுக்குள்ளே நம்ம போக வேணாம், ரொம்ப டீப்பாக போக வேணாம். நம்ம விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துவோம். நான் இப்போ கூட இன்றைக்கி கூட நான் சில விஷயங்கள் கேட்டேன். ராமர் ஏன் வந்து பாலம் கட்டி போகணும்? அவர் நினச்சிருந்தா அனுமாருடைய மாருதியினுடைய தோளில் ஏறி உட்காந்துட்டு ஒரு செகண்டில் போய் லேண்ட் ஆகிருக்கலாம் இலங்கையில் அப்படின்னு. அதுக்கு சரியான காரணங்கள் நிறைய பேருக்கு தெரியல அப்படின்றதான் உண்மை. நம்ம இந்து அப்படிங்கிறது மதம் இல்லைன்னு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்துங்கிறது ஒரு வாழ்வியல் முறை. இந்த வாழ்வியல் முறைப்படி இந்தியாவை விட்டு ஒரு இந்துவாக பிறந்தவன் வெளியே போகக்கூடாது, நடந்து போகலாம். அதாவது வந்து பூமியில் எங்கே வேணாலும் போகலாம், பூமி மார்க்கமாகவே போகணும். அவர் வந்து பூமியிலிருந்து அவர் வந்து வெளியே போயிடக்கூடாது அப்படின்றதுல வந்து அவங்க கவனமாக இருந்திருக்கிறாங்க. நன்னீர், ஓடைகள், குட்டைகள், ஏரிகள் வந்து பூமியினுடைய விஷயம்தான். நான் சொல்கிறது பூமியிலிருந்து அடுத்த கண்டம், அடுத்த ஏரியா, அடுத்த விஷயத்துக்கு வந்து இவங்க போகக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய கலாச்சாரத்தின் ஒரு தர்மம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து ராமர் கூட என்ன செஞ்சார் அப்படின்னா, அனுமார் தோளில் ஏறி உட்காந்து ஒரு செகண்டில் போய் இலங்கையில் லேண்ட் ஆகிறதுக்கு அவருக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆனால் அவர் வந்து பாலம் அமைச்சு நடந்து போனதுக்கான காரணம் இதுதான். காந்தி, மகாத்மா காந்தி, அதுக்கப்புறம் விவேகானந்தர், இவங்கெல்லாம் வந்து வெளிநாடு போகிறப்ப ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்பட்டுச்சு. அவங்களுடைய வரலாறுகளை படிச்சிங்கன்னா தெரியும். ஒரு இந்து கணவான் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்றது ஒரு ரூல் அப்படின்றதுனால அவங்க போகிறதுல நிறைய சிக்கல்கள் இருந்தால் அதெல்லாம் கடந்து தான் போகிறாங்க. அதுக்கப்புறமா வரலாறுல பார்க்குறப்ப 1857 வாக்கில் ஒரு பொது சேவை சட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. நம்ம இந்திய சிப்பாய்கள் வந்து வெள்ளைக்கார இராணுவத்தில் இருந்தாங்க இல்லைங்களா. இந்த பொது சேவை சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, வெள்ளைக்கார அந்த இராணுவம் எங்கெல்லாம் போர் தொடுக்குதோ அங்கெல்லாம் இந்திய இராணுவம் போகணும், இந்திய தரப்பில் இருக்க சிப்பாய்களும் போகணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை மாற்றுறாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வருது. ஏன் அப்படின்னா, இந்தியர்கள், இந்துக்கள் வந்து கடல் மார்க்கமாக இல்லைன்னா வான் மார்க்கமாக நாங்கள் வேறு நாட்டு எல்லைக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்கக்கூடாது, நடந்து போகலாம், நாங்கள் பூமியை விட்டு வெளியே போகக்கூடாது, அது இந்து தர்மம், நாங்கள் இந்து இல்லாமல் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் நடந்து கடைசியில் வெள்ளைக்காரங்கனால அதில் வெற்றி பெற முடியாமல் ரங்கூனுக்கு முன்னால் இருக்கிற ஒரு ஏரியா வரைக்கும் தரைமார்க்கமாக தான் அந்த படையை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப, கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் வரலாறுகள் ஒரு 200 வருஷம் முன்னால் வரைக்கும் நம்மளுடைய இந்து தர்மம் அப்படின்னு பார்க்குறப்ப வெளிநாட்டுக்கு போயிடுறது தோஷம் அப்படின்னு இருக்குது. இப்போ நம்மளுடைய பணம் பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறப்ப வெளிநாட்டுக்கு போகிறது யோகமாக மாறிடுச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் இங்கே ரூல்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்டாண்டர்டாக இல்லை. ஒவ்வொரு காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம விஷயங்களை மாற்றி ஆகணும் இல்லைங்களா? அதனால் இந்து தர்மத்தின்படி ஒரு இந்து தனது இந்தியாவை, அதாவது வந்து தனது நாடுங்கிறது இந்தியா இல்லைங்களா, பாரதத்தை விட்டு அவர் வெளியேறிட்டார் அப்படின்னா அவர் இந்து மதத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கார், இல்லைன்னா இந்து இல்லை அப்படின்றது ஒரு லாஜிக். நன்றி, வணக்கம்.